தெலுங்கு சினிமாவின் டாப் நடிகரான ரவி தேஜாவோட எழுபத்தஞ்சாவது படமா வெளியாயிருக்கிற massjathara படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாரங்கல்ல ரயில்வே போலீஸா வேலை பார்க்கும் raviteja ஒரு கொலை கேஸ்ல அரசியல்வாதியை எதிர்த்து போலீஸ் எஸ்ஐ முரளி சர்மாவை அதிர வைக்கிறாரு. மது பழக்கத்திற்கு அடிமையான தனது தாத்தாவினால ரவி தேஜாவோட திருமண வரன் தடைபடுது. இந்த சூழல்ல தாத்தாவை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கும் raviteja டிரான்ஸ்பர் மூலியமா அடிவவாரம்ங்கிற ஊருக்கு போறாரு. அங்கு செல்வாக்கு மிக்க naveenchandra விவசாயிகளை வச்சு ஷீலாவாணிங்கிற அரிய வகை கஞ்சாவை விளைவிச்சு இந்தியா முழுவதுமே சப்ளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த கடத்தலுக்கு ஃபாரஸ்ட் ஆபீசரும் சப் இன்ஸ்பெக்டரும் அவருக்கு உதவியா இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில ஊருக்கு வரும் raviteja அங்கு நடக்கும் அநியாயங்களை தட்டி கேக்குறாரு. ஆனா அவர் ரயில்வே போலீஸுங்கிறனால அவரால எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியறது இல்ல. அப்படின்னாலுமே தனது ஸ்டேஷனுக்குள்ள வில்லன்களோட ஆட்கள் அட்டகாசம் செஞ்சா அவங்களோட தோலை உரிச்சு அனுப்புறாரு. naveenchandra மிகப்பெரிய கஞ்சா சப்ளை கொல்கத்தாக்கு கடத்த பார்க்கும் போது அதை ரயில்ல கொண்டு செல்லப்படுவதை அறியும் raviteja தனது ஸ்டேஷன்ல நிறுத்தி சீல் செய்யறாரு. அதுக்கப்புறம் ஒரு லாரி அளவிலான கஞ்சாவை வச்சு எப்படியெல்லாம் அவர் நவீன் சந்திராவை ஆட்டி வைக்கிறாரு, இறுதியில ஊர் மக்களை அவர் காப்பாத்தினாரா இல்லையா அப்படிங்கறதே படத்தோட மீதி கதை. பானு போகவரபுங்கிற புதுமுக இயக்குனருக்கு தனது எழுபத்தி ஐந்தாவது படத்தை இயக்கும் வாய்ப்பை கொடுத்திருக்காரு raviteja. தனது முந்தைய படங்கள்ல இருந்த ஓவர் டோஸ் கிரிஞ்சு காட்சிகளை எல்லாம் முடிஞ்ச வர குறைச்சு பழைய raviteja இப்படத்துல நல்லாவே தெரியுறாரு. உதாரணமா அவருக்கு மாஸ் ஓபனிங் சண்டை இருந்தாலும் ஓபனிங் பாடல் இப்படத்துல இல்ல. வில்லனோட ஆட்கள் பலர் அவரை கேலி செய்யும் போது அமைதியா இருக்காரு. இது போலெல்லாம் நம்ம ரவி தேஜாவை பார்த்திருக்கவே மாட்டோம். முடிந்த அளவுக்கு தனது மாஸ் பாணியில இருந்து சற்று விலகி நடிச்சிருக்கிறது நல்லாவே தெரியுது. ஆனாலும் படத்துக்கு அதெல்லாம் கை கொடுத்துச்சா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அதே சமயம் அவருக்கான ரசிகர்களை கொண்டாட வைக்கும் காட்சிகளும் படத்துல நிறையவே இருக்கு. ஸ்ரீலீலாவோட சேஞ்ச் ஓவர் காமெடி இருந்தாலுமே அவர் கேரக்டர் ரொம்ப ஓவரா தெரியுது. பிற்பாதியில அவர் சொல்லும் காரணங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் இல்ல. ஆனாலும் டான்ஸ் ரொமான்ஸ் என தனது பங்கை கச்சிதமா படத்துல கொடுத்திருக்காங்க. சிவருவாக naveenchandra தோற்றத்திலே மிரட்டினாலும் புஷ்பா அல்லு அர்ஜுனை ரொம்பவே பிரதிபலிக்கிற மாதிரிதான் இருக்கு. அப்படின்னாலுமே நல்ல வில்லத்தனத்தை காட்டியிருக்காரு. காமெடிக்கு rajendraprasad மற்றும் வில்லனோட ஆட்கள் செய்வதெல்லாம் செம ரகலைய படத்துல இருக்கு. குறிப்பா படத்தோட எண்டிங்ல கூலி படத்தை பார்த்து கூலியான அஜய் கோஷின் சீன் செம காமெடியா இருக்கு. முதற் பாதி காமெடி ஆக்ஷன் என பரபரப்பா போயிட்டு இருக்கு. இடைவெளிக்கு முன்னாடி வரும் சண்டை காட்சியும் பாலத்தின் மீது வரும் சண்டை காட்சியும் மிரட்டலா இருக்கு. samuthirakaniயை இன்னும் கொஞ்சம் பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இரண்டாம் பாதியில கஞ்சாவை வைத்துக் கொண்டு raviteja ஆட்டம் காட்டினாலும் இன்னும் கொஞ்சம் திரைக்கதையில மெனக்கட்டிருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுச்சு. மாஸ் காட்சிகளை வச்சு மட்டுமே படத்தை நகர்த்திட்டு போயிருக்காங்க. கார்த்திக் நடிப்புல வெளியான சிறுத்தை படத்தோட இரண்டாம் பாகம் தான் இந்த படமா அப்படிங்கிற கேட்கும் அளவுக்கு பல இடங்கள்ல சிறுத்தை படத்தை ஞாபகப்படுத்துது. பீம்ஸோட பாடல்கள் ஈர்க்கல அப்படின்னாலுமே பின்னணி இசை படத்திற்கு கொஞ்சம் வலு சேர்த்திருக்கு. raviteja கமர்ஷியல் திரைக்கதை, சண்டை காட்சிகள் படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். இரண்டாம் பாதியில வரும் யூகக்கூடிய காட்சிகள் படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல சண்டை காட்சிகள்ல மட்டுமே மாஸ் காட்டி இருக்கு இந்த massjathara. ஆக்ஷன் விரும்பிகளுக்கு தாராளமா பிடிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.